ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவருக்ஷாய நமதாம் காமதேனவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தபகிம்பத ராமதூத கிருபாசந்தோ மத்காரியம் சாதக பிரபு. நமக்கு jothidam போதித்த அனைத்து குருமார்களையும் வணங்கி நம்ம குரு சங்கல்பா ஆன்மீகம் jothidam சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் அக்ஷயலக்ன பத்ததி ஜோதிடர் ஸ்ரீ குரு சிம்மரங் சிம்மம் ரங்கநாதனின் அன்பான வணக்கங்கள். உங்களுக்கு எல்லோருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும். நம்ம டெய்லி கேலண்டர் கிழிப்போம் இல்லை? டெய்லி டெய்லி சீட் இருந்ததுன்னா கேலண்டர் கிழிப்போம். அந்த கேலண்டரில் நிறைய விஷயங்கள் கொடுத்துருப்பாங்க. ஒன்று திதி கொடுத்துருப்பான், நட்சத்திரம், இன்றைக்கி என்ன யோகம், இன்றைக்கி என்ன கரணம், முக்கியமாக Rahu காலம் அது, யமகண்டம் என்ன, குளிகை காலம் அது, கௌரி நல்ல நேரம் அதுன்னு இதெல்லாம் கொடுத்துருப்பான். அந்த நாளினுடைய விசேஷம், இன்றைக்கி யாராவது அரசியல் தலைவர்கள் பிறந்த நாளாக இருக்கலாம், ஏதாவது கோவில் திருவிழாக்கள் இருக்கும், ஏதோ ஒரு உலகியலாக சர்வதேச தினங்கள் அப்படிங்கிறதெல்லாம் போட்டிருக்கும். இது போக இன்னொரு விஷயத்தை அந்த கேலண்டர் ஆகட்டும் நம்மளுடைய பஞ்சாங்கங்களிலும் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு விஷயம்னா மேல் நோக்கு நாள், கீழ் நோக்கு நாள், சமநோக்கு நாள்னு கொடுத்துருப்பான். இது எதுக்கு, என்ன, எப்படி பயன்படுத்துறது நமக்கு இது வரைக்கும் அது தெரியாது. இதுலேயும் ரொம்ப முன்னோர்கள் வந்து ரொம்ப சூக்ஷ்மமான விஷயங்களுக்கு வந்து இதையெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கணும். இதை நம்ம தெரிஞ்சுப்போம். இன்றைக்கி மேல் நோக்கு நாள் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? பஞ்சாங்க குறிப்புகள் இருக்கும், நட்சத்திரம் இருக்கும், திதி, கிழமை, யோகம், கரணம் இதெல்லாம் சொல்லிட்டு இது என்ன மேல் நோக்கு நாள் கீழ் நோக்கு நாள்னா எதுக்கு, என்ன அதில் என்ன நமக்கு விஷயம் அப்படிங்கிற கேள்வி இருக்கும். எங்கே தேடுறது, எங்கே கேட்குறது, யார்கிட்ட கேட்குறது அப்படின்னு இல்லை. ஒரு இன்றைக்கி கூகுள் அப்பா இருக்கார், கூகுள் குரு எல்லாருக்கும் டகார்னு போட்டோன்னு எல்லாம் பதில் சொல்லிடுறாரு. இருந்தாலும் அதற்கும் நம்ம சரியாக தெளிவு பெறணும் இல்லையா? அப்போது நம்ம வாழ்க்கைக்கும் இதுக்கும் ஏதாவது மேல் நோக்கு நாளுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா, கீழ் நோக்கு நாளுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா, சமநோக்கு நாளுக்கும் நம்ம செய்யக்கூடிய காரியங்களுக்கும் ஏதாவது சம்பந்தம் கண்டிப்பாக இருக்குங்க. இவையெல்லாம் நட்சத்திரங்களுடைய அடிப்படையில் அமைந்தது. ஊர்த்வமுக நட்சத்திரங்கள், திரேக்முக நட்சத்திரங்கள், அதோமுக நட்சத்திரங்கள், மூணு மூணு வகையாக இந்த இருபத்தேழு நட்சத்திரங்களை பிரிக்கிறாங்க. அதில் இந்த ஊர்த்வமுக மேல் நோக்கிய, மேல் நோக்குனாலும் அதுலேயே புரியுது பாருங்க, மேல் நோக்கு, மேற்பார்வை உள்ள, மேல் நோக்கிய பார்வை உள்ள நட்சத்திரங்கள் அப்படின்னு. அண்ணையா மேலேயே பார்த்துட்டு போயிட்டு இருக்குமான்னு சொல்லுவோம் பாருங்க. அந்த மாதிரி மேல் நோக்கிய பார்வை உள்ள நட்சத்திரங்கள் எது? ரோகிணி, திருவாதிரை, பூசம், உத்திரம், திருவோணம், அவிட்டம், சதயம், உத்தரட்டாதி இந்த ஒம்பது நட்சத்திரங்களும் ஊர்த்வமுக நட்சத்திரங்கள் அல்லது மேல்நோக்கு நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நட்சத்திரங்கள் என்னைக்கெல்லாம் வருதோ அந்த நாள் வந்து மேல் நோக்கு நாள். இந்த நட்சத்திரம் வரக்கூடிய இந்த மேல் நோக்கு நாளில் என்னெல்லாம் பண்ணலான்னா, நம்ம உயர்வை நோக்கி மேல் நோக்கிய, எனக்கு பதவி உயர்வு வேணும், பதவி உயர்வுக்காக நான் ஒரு எக்ஸாமினேஷன் எடுத்து போகிறேன், அந்த டேட் அவங்க வச்சுட்டாங்களாம் சரி, இல்லை இந்த நாளில் நீங்கள் எழுதிக்கலான்னு இருக்கிறப்போ இந்த நட்சத்திரம் மேல் நோக்கு நாளாக இருக்கக்கூடிய நாளில் அந்த உயர்வை நோக்கி போகக்கூடிய விஷயங்களை செய்யலாம். புதிய வேலைக்கு போய் ஜாயின் பண்ணுறது அது உங்கள் கையில் தானே. உடனே ஜாயின் பண்ணுங்கன்னா ஒரு நாள் இந்த நட்சத்திரம் மாறி வருதுன்னா அன்னைக்கு போய் அந்த வேலையில் ஜாயின் பண்ணுறப்போ உங்களுக்கு உயர்வை கொடுக்கும். கட்டடம் கட்டுறோம், கட்டடம் மேல் நோக்கி தானே போகணும். அப்போ கட்டடம் கட்ட தொடங்குவது, வாஸ்து பூஜை செய்ய பண்ணிட்டு கட்டடம் ஆரம்பிக்கிறீங்க, அடித்தளம் போடுறீங்கன்னா அதை இந்த மேல் நோக்கு நாளில் பண்ணுங்க. மரம் நடுவது, வீட்டில் மேற்கூரை இன்றைக்கி டெரஸ் போடுறோம் அப்படின்னா அந்த டெரஸ் போடுறது, கோவில்களில் கொடிமரம் கொடிமரம் அமைப்பது. இன்னைக்கு கூட கொடிமரங்கள் எல்லாம் ஆஃபீஸில் வச்சுக்கலாம்னு ஒரு பரிகாரமாக இருக்குது. அப்போ அந்த கொடிமரத்தை வாங்கி உங்கள் ஆஃபீஸில் வைக்கிறீங்கன்னா அந்த மேல் நோக்கு நாளாக அன்னைக்கு வாங்கி வைங்க. உயர் பொறுப்புகள் நமக்கு வந்து பதவி உயர்வு கிடச்சி உயர் பொறுப்புகள் கிடைக்குது அப்படிங்கிறப்ப அந்த உயர் பதவிகளை ஏற் பதவியேற்கக்கூடிய நாட்களாக இந்த மேல்நோக்கு நாளை பயன்படுத்தும். எஃப்டி டெபாசிட் பண்ணுறோம், அதெல்லாம் விடுங்க. புதிய தொழில் தொடங்குறோன்னா பண்ணுங்க. ஒரு டெபாசிட் பண்ணுறேன், டெபாசிட் எப்படி வளர்ந்து தானே போகணும், இன்ட்ரெஸ்ட் வளர்ச்சியை கொடுக்கணும், கீழே போகக்கூடாது. அப்போ எஃப்டி டெபாசிட் பண்ணுறது. எதெல்லாம் நம்ம வளர்ச்சியை நோக்கி போக வேண்டும்னு நினைக்கிறோமோ அந்த விஷயங்களை எல்லாத்தையுமே இந்த மேல் நோக்கு நாளில் செய்ய அது சிறப்பை தரும். அடுத்தது கீழ்நோக்கு நாள்னு ஒரு அம்பிக்கறி கீழே போட்டிருப்பாங்க. கீழ்நோக்கு நாள் அப்படிங்கிறது எதுக்கு பயன்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, கீழ்நோக்கு நாள் பரணி, கிருத்திகை, ஆயில்யம், மகம், பூரம், விசாகம், மூலம், பூராடம், பூரட்டாதி இந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாள் எல்லாமே கீழ்நோக்கு நாள். தலை குமிஞ்சு பார்க்கறது, அதோ முக நட்சத்திரங்கள்னு பேர் இந்த நட்சத்திரங்களுக்கு. இந்த நட்சத்திரங்கள் வர அன்னைக்கு தான் கீழ்நோக்கு நாள் வரும். இந்த கீழ்நோக்கு நாளில் முக்கியமாக என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, பூமிக்கு கீழே பண்ணக்கூடிய வேலைகளை செய்யலாம். விவசாயம் செய்கிறவங்களாக இருந்தால் அந்த கிழங்கு வகைகளை எல்லாம் பயிரிடுறது அப்படிங்கிறது, கேரட்டு, கிழங்கு, வெங்காயம் இதெல்லாம் பூமிக்கு அடியிலிருந்து வரக்கூடிய விஷயங்கள். விதை விதைக்க நன்று அப்படின்னு வச்சுக்கலாம். சுரங்கம் தோன்றோமா நம்ம எல்லாம் அப்படின்னா நமக்கு டெய்லி அந்த வேலை இல்லையே. நமக்கு வாழ்வியல ரொம்ப முக்கியமாக இருக்கக்கூடியது போர் போடுறோம். போர் போட்டால் அன்னைக்கு தண்ணி வரணுங்கிறது. அப்போ அந்த கீழ்நோக்கு நாள் அன்னைக்கு நம்ம போர்வெல் போடுறது, கிணறு தோண்டினா கிணறு தோண்டுவது, இது மாதிரியான விஷயங்களை வந்து கீழ்நோக்கு நாளில் செய்வது சிறப்பு. முக்கியமாக பூமிக்கு கீழே செய்யக்கூடிய வேலைகள், மண் சம்பந்தப்பட்ட வேலைகளை செய்ய ரொம்ப சிறப்பு. அடுத்தது இருக்கிறது சமநோக்கு நாள்.
மிருகசீரிஷம், ஹஸ்தம், அஸ்வினி, சுவாதி, புனர்பூசம், சித்திரை, ரோகிணி, கேட்டை, அனுஷம், இந்த ஒம்பது நட்சத்திரங்களும் இருக்கக்கூடிய நாள். என்னென்ன? மிருகசீரிஷம், ஹஸ்தம், அஸ்வினி, சுவாதி, புனர்பூசம், சித்திரை, ரோகிணி, கேட்டை, அனுஷம், இந்த ஒம்பது நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாள் சமநோக்கு நாள். திரியக்முக நட்சத்திரங்கள்பாங்க. அதாவது சமமான பார்வை, கீழையும் இல்லாமல் மேலேயும் இல்லாமல் நடுநிலையாக இருக்கக்கூடிய விஷயங்கள். ஒரு பஞ்சாயத்து பண்ணுறோன்னா நடுநிலைமை வேணும் நமக்கு. ஒரு வழக்கு வியாஜ்யங்கள், நம்ம ஏதோ கேஸு கோர்ட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்னால் நடுநிலையான தீர்ப்பு அப்படிங்கிறது வரணும். அப்படிங்கிறதுக்கு இந்த சமநோக்கு நாளை நம்ம வந்து பயன்படுத்தலாம். திரயக்முக நட்சத்திரங்கள்னு இதை நம்ம சொல்கிறோம். இந்த பாத யாத்திரை மேற்கொள்வது சமநோக்கு நாளில் பண்ணலாம். சமநோக்கு நாட்கள் அப்படிங்கிறது இதுக்கு தான். சமமான சமாதானம் செய்யக்கூடிய, கணவன் மனைவி பிரச்சனை நீக்கி, ஒரு ஃப்ரெண்டு நண்பன் கூட பிரச்சனை சண்டை போட்டுட்டோம், அவரோட போய் சமாதானம் பேச போகிறோன்னா இந்த நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய நாட்கள் சமநோக்கு நாளான்னு பார்த்துட்டு அன்னைக்கு போய் நம்ம அந்த சமாதானம் பேசுவது அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். நம்ம இந்த பெட்டு செல்ல பிராணிகள் வாங்குறோன்னா அன்னைக்கு கிளியோ நீங்கள் நாய் பூனை ஏதோ ஒன்று வாங்கி வளர்த்துறீங்கன்னா அந்த வாங்கக்கூடிய நாளாக இந்த நாளை பயன்படுத்தலாம். வீட்டுக்கு கீழே டைல்ஸ் ஒட்டுறோம், நிலம் தளம் போடுறோம்னா தளம் போட ஆரம்பிப்பது சமநோக்கு நாளில் பண்ணலாம். டிரைவிங் பழக போகிறீங்க, கார் டிரைவிங் பழக போகிறீங்க, இல்லை டூ வீலரே பழகுறீங்க, இல்லை இப்போ தான் வந்து சைக்கிளே குரங்கு பெடல் போட போகிறேன் அப்படின்னா சைக்கிள் பழக போகிறீங்க. வாகனம் ஓட்ட கற்றுக்கொள்ளக்கூடிய நாளாக, கற்றுக்கொள்ள ஆரம்பிக்கக்கூடிய நாளாக இந்த சமநோக்கு நாளை வச்சுக்கலாம். ஆன்மீக பயணங்கள் ஆரம்பிக்கிறோம், எங்கேயாவது தீர்த்த யாத்திரை ஒரு டூர் போயிட்டு வரோம், கோவில் கோவிலாக சுத்த போகிறோம் அல்லது சுற்றுலா போகிறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து வீக்கெண்ட் அப்படின்னு சனி ஞாயிறை தேர்ந்தெடுப்போம். அந்த சனி ஞாயிறை தேர்ந்தெடுக்கும் பொழுது அன்னைக்கு சமநோக்கு நாளாக இருக்கிற அன்னைக்கு கிளம்பி போனீங்கன்னா செலவு கம்மியாகும். அதுக்கு தான் அப்போ சமாதானமாக எல்லோரும் ஈக்குவல் ஷேர் பண்ணிட்டு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா நமக்கு மேல் நோக்கு நாளில் போனோன்னா நம்ம தலையிலே இல்லையா விழும், கீழ் நோக்கு நாளில் போனோன்னா போகிற காரியம் அவ்வளவு சிறப்பாக இருக்காது. அப்போ நம்ம டூர் போகிறதுக்கு உகந்த நாளாகவும் இந்த சமநோக்கு நாளை பயன்படுத்தலாம். வீட்டில் தளம் போடுறது இந்த மாதிரியான விஷயங்கள், நடைப்பயிற்சி பண்ண ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கிறப்போ இந்த பயிற்சிகள் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்களை இந்த mel nokku naal, keel nokku naal, சமநோக்கு நாளுங்கிறத பிரித்து அதுக்கு தான் நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு பஞ்சாங்கமாகவும் இந்த நாட்களாகவுமே கொடுத்துருக்காங்க. இது ஜோதிட ரீதியாக இந்த நட்சத்திரங்களெல்லாம் எனக்கு சேருமா அதையும் பார்க்கணும். எடுத்தோடனே சமநோக்கு நாள் இன்றைக்கி நம்ம அதை பண்ணிடலாங்கிறது இல்லை. நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்போம். அந்த நட்சத்திரமும் இந்த குறிப்பிடக்கூடிய இந்த கீழ்நோக்கு நாளோ மேல் நோக்கு நாளோ சமநோக்கு நாளோ இது எனக்கு தாராபலன் இருக்கக்கூடிய நாளாக இருக்கா, வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்காங்கிறதையெல்லாம் மனதில் வைத்து கொண்டு தான் இந்த விஷயத்தை, ஒரு விஷயத்தைனா ஒரு பிஸ்னஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஆரம்பிக்கிறோம். அது மேல் நோக்கி உயர்வை தரக்கூடியதாக இருக்கணுங்கிறப்போ அது மேல் நோக்கு நாளாக இருக்கணும். என்னுடைய ஜாதக ரீதியாக, எனக்கு நடக்கக்கூடிய தசாபுக்தி ரீதியாக, நான் பிறந்த நட்சத்திரம் ரீதியாக அந்த நாள் எனக்கு சாதகமான நாளாக இருக்கணும். போர் போடுறேன்னா கீழ்நோக்கு நாள் போட்டுருங்க அப்படின்னு எடுக்க முடியாது. உங்களுக்கு அல்லது உங்கள் வீட்டில் உங்கள் மனைவியோ அல்லது உங்களுக்கோ அது சாதகமான ஒரு தாரையாக இருக்கணும். அதாவது நட்சத்திரமாக இருந்து பண்ணணும். பயணம் போகிறோம், வாகனம் ஓட்ட பழகிறோம், இதெல்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிறப்போ அதுவும் கூட நமக்கு சாதகமான நட்சத்திரமாக இன்றைக்கி எனக்கு போயிட்டு இருக்கிற தசாபுக்தி ரீதியாக இந்த நாள் எனக்கு நல்லா இருக்குமாங்கிறத நம்ம நம்ம பக்கத்தில் இருக்கிற ஜோதிடர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு சிறப்பை தர்றதாக இருக்கும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ள தகவல் தான். ஏன்னா இதை பற்றி நம்ம யோசிச்சிருக்க மாட்டோம். என்னமோ சமநோக்குனா கீழ்னா பலர் சிலருக்கு jothidam தெரிந்தவர்களுக்கு இது வந்து சரி, ஜோதிடமே தெரியல, எனக்கு எதுவுமே தெரியாது, நான் கேலண்டரை பார்த்துட்டு கிழிப்பேன் அப்படிங்கிறவங்களுக்கு இது ஒரு பயன் தரக்கூடிய ஒரு பதிவாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு நல்ல உபயோககரமானதாக இருக்கட்டும். இதை பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற நல்ல விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கூட ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல நல்ல தகவல்களை குரு சங்கல்பா ஆன்மீகம் jothidam உங்களுக்கு தருங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். மீண்டும் இது போல ஒரு நல்ல பதிவில் நம்ம மீண்டும் உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.